ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். என்ன காய்ஸ் இது வேர்ல்டு கப்? எப்பா இந்திய அணி உலகக்கோப்பை வென்று ஒரு பதிமூணு வருஷம் ஏக்கத்தை இப்போ நிறைவேற்றிருக்காங்கன்னு சொல்லலாம். நிறைய பேர் கண்ணீர் விட்டு அழுது விராட் கோலி, ரோஹித் சர்மா, ஹர்திக் பாண்டியா, டிராவிட், சிராஜ் சொல்லிட்டு நிறைய பேர் கண் கலங்கிட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த நிலையில் இப்போ தான் இந்திய அணி வேர்ல்டு கப் வின் பண்ணிச்சுன்னு ஒரு சந்தோஷத்தில் இருந்தோம். விராட் கோலி அவருடைய டி டுவெண்ட்டி சர்வதேச டி டுவெண்ட்டியில் இருந்து விடை பெறுதா அறிவிச்சிட்டாருங்க. ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாரு டி டுவெண்ட்டியில் மட்டும்தான். ஏன்னா விராட் கோலியோட இன்னிங்ஸ் ஒன்று ஒன்று ஞாபகம் இருக்குங்க. பட் அவர் இவ்வளோ சீக்கிரம் ஏன் ரிட்டையர்மெண்ட் கொடுத்தாருன்னு தெரில, ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. ஆனால் அந்த ரிட்டையர்மெண்ட் கொடுக்குற இன்னிங்ஸு சரியான இன்னிங்ஸாக ஆடி வேர்ல்டு கப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இருந்தாலும் விராட் கோலி இன்னும் ஒரு மூணு வருஷம் விளையாடி இருக்கலாம். பட் அவர் கண் கலங்கி பேசினார். அவர் என்ன பேசினாருன்னு கேட்டிங்கன்னா, முதல் எடுத்தோடனே இதோட என்னோட டி டுவெண்ட்டி பயணத்தை முடிச்சுக்கிறேன் தான் அவர் வார்த்தையை ஆரம்பிச்சு ஆரம்பித்தார். ரொம்ப வருத்தமாக போச்சு. அது மட்டும் இல்லாமல் அவர் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வீட்டில் அனுஷ்கா சர்மாக்கு எல்லாம் வீடியோ கால் பண்ணி கண் கலங்கி ரொம்ப வருத்தமாக போயிடுச்சுங்க விராட் கோலி இந்த மாதிரி ரிட்டையர்மெண்ட் ஆனது. ஏன்னா ஒரு ஒரு அவரோட ஆட்டம்லாம் இன்னும் கண்ணுக்குள்ளே நிற்குதுங்க. அந்த பாகிஸ்தான் கூட இன்னிங்ஸ்லாம் இன்னும் கூட கண்ணுக்குள்ளே நிற்குது. ஆனால் அவர் ரிட்டையர்மெண்ட் இந்தமாரி அலோன்ஸ் பண்ணால் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பட் விராட் கோலி நம்ம மிஸ் பண்ண போகிறோம் டி டுவெண்ட்டியில் கண்டிப்பாக. அதுவும் ரோஹித் சர்மா தலைமையில் விளையாடி ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருக்காரு. ரோஹித் சர்மா கப்படிச்சுட்டாரு. தோனிக்கு அடுத்தது டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வென்றது ஒரே கேப்டன் ரோஹித் சர்மா மட்டும்தான். ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது இந்திய அணி வேர்ல்டு கப் அடிச்சுது. நிறைய இடத்துல பயங்கரமாக செலப்ரேஷன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. டைம் என்ன பன்னெண்டு ஒரு மணி ஆகுது, இப்போ கூட செம்ம செலப்ரேஷன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்திய அணி உலகக்கோப்பை வென்றது ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விராட் கோலி ரிட்டையர்மெண்ட் இந்த டி டுவெண்ட்டி சர்வதேசத்துலேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு ஆகிட்டு இருக்காரு. ரொம்ப கவலையாக இருக்குங்க கண்டிப்பாக. ஏன்னா ரோஹித் சர்மா, விராட் கோலி ரெண்டு பேர் சேர்ந்து இதுக்கு மேலே டி டுவெண்ட்டி ஒரே ஒரே டீமில் விளையாட மாட்டாங்கன்னு நினைக்கும் போது ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஷிப் சொல்லலாம் விராட் கோலி ரோஹித் சர்மா. நீங்கள் என்னவோ நான் விராட் கோலி ஃபேனு, நான் ரோஹித் சர்மா ஃபேனுன்னு சண்டை போடலாம். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக ஒற்றுமையாக இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் மீண்டும் டி டுவெண்ட்டியில் விளையாட மாட்டாங்கன்னு நினைக்கும் போது ஒரு பக்கம் வருத்தமாக இருந்தாலும் என்ன பண்ணுறது, விராட் கோலி இப்போ அவர் லாஸ்ட் இன்னிங்ஸு ஒரு வேர்ல்டு கப் ஃபைனல் அப்பு அட் அடித்து கொடுத்துட்டு போயிருக்காரு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க. எப்படி சொல்கிறது, அந்த மகிழ்ச்சி வாயிலால் சொல்ல முடியல. கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க இந்தியா ஃபேன்ஸ், இந்தியா அணியும். அதுவும் ஹர்திக் பாண்டியா ரோஹித் சர்மாவோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் செம்மையாக இருக்குங்க. அவர் வின் பண்ணி லாஸ்ட் ஓவர் நல்லா போட்டு கொடுத்தோன்னே ரோஹித் சர்மா வந்து அவருக்கு முத்தம் குத்தா இருப்பாருங்க. செம்ம, அதெல்லாம் அப்படியே கண்ணுக்குள்ளே நிற்குது. அதனால் இந்திய அணி உலகக்கோப்பை வென்றுச்சு. அப்புறம் நம்ம விராட் கோலி ரிட்டையர்மெண்ட்டு பண்ணி அனௌன்ஸ் பண்ணுறாரு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கிறனா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.